கிடையாது. கடவுளை நம்புறதுனாலதான் நாமும் இதுல தெளிவா இருக்கிறோம். யார் என்ன பண்றாங்க நம்ம கண்ணுக்கு தெரியுதுல்ல.
ம்
ஆமா, அவங்க பண்றதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாம இல்ல.
ம்
ஆனா என்ன சொல்றது, ஆஹ் அதாவது சாட்சி வைக்க முடியல நமக்கு. அந்த சாட்சியோட காட்ட முடியாது. இப்ப நீங்க இவ்வளவு தூரம் எனக்கு கொஸ்டின் பண்றது என்னன்னா, கனவுல எப்படி வரும் கனவுல எப்படி வரும்னே கேட்டுட்டு இருக்கீங்க. அது சாட்சியா இப்ப நான் கண்ற கனவை நான் தான் சொல்லணும், புரியுதுங்களா? நீங்க ஜனநாயகம் ரிலீஸ் அன்னைக்கு நீங்க பாருங்க, அத்தனை பேரும் பார்த்துட்டேன்னு சொல்லுவோம். சீரியஸா
இமேஜினேஷன்லேயே படுத்துட்டு இருந்தோம்னா நமக்கு கனவு வரும். அது சாதாரணமான விஷயம்தான். ஸோ நீங்க சொல்றது அந்த மாதிரி கனவு தான், கரெக்டா?
அந்த மாதிரி கனவுல தான்.
அது இமேஜினேஷன். நம்ம வந்து நாளைக்கு படத்துக்கு போக போறோம் போக போறோம் ஒருத்தர் யோசிச்சுனே படுத்துட்டு இருந்தானா அவன் திரும்ப தூங்கும் போது ஆமா இன்னைக்கு இப்போ நம்ம படத்துக்கு போயிட்டு இருக்கோம், ஜனநாயக படம் ஓடிட்டு இருக்கு, தலைவர் வராரு, இப்படிதான் வந்து ஒருத்தரோட மைண்ட் செட் இருக்கும். ஸோ அதுதான் நீங்க சொல்றீங்க. இதுல என்ன மந்திரம் பண்றேன்றலாம் பேசுறீங்க. நீங்க சொல்றது வந்து ஒரு இமேஜினேஷன், சைக்காலஜி.
அதாவது ஹிப்னாட்டிசம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு ஏன் ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அவன் வந்து கையெல்லாம் அப்படி சுத்துவான்?
ம்
ஏன் கை சுத்து சுத்துறான் தெரியுமா? ஓம் ஸ்ரீம் ஹரீம் கலீம் I'm Lakshmi ஸ்ரீ லட்சுமி கலாதனி சிம்மாகினி ஓம் நமோ அப்படின்னா இப்படியெல்லாம் சொல்றப்ப ஒரு மயக்க நிலை வரும்.
நீங்க எனக்கு ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
அந்த மயக்க நிலையில ஒரு கனவு வரும். அந்த கனவோட வெளிப்பாடு தான்.
ஓகே சார், எனக்கு ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்றீங்களா?
புரியுதுங்களா? சொல்லுங்க.
நீங்க டிவிகேவோட தொண்டரா இல்ல விஜய் ஃபேனா இல்ல வந்து டிவிகேல வந்து நீங்க வந்து ஆன்மீகத்துல ஏதாச்சும் மந்திரம் பண்றீங்களா? சொல்லுங்க.
என்னங்க இப்படி கேட்டுட்டாங்க?